வணக்கம். தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு palani புதுதாராபுரம் ரோட்டில் இருக்க மனநல காப்பகத்தில் சிறப்பு அன்னதானம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த அருமையான நிகழ்ச்சி யாருடைய தலைமையில் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் திரு ஐ பெரியசாமி மற்றும் திரு இரா சக்கரபாணி அவர்கள், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் palani சட்டமன்ற உறுப்பினர் ஆற்றல் மிகு அண்ணன் திரு I P Senthilkumar அவர்களின் ஆலோசனை கிணங்கவும், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் திரு பிரபாகரன் மற்றும் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் திரு கணேசன் அவர்களின் வழிகாட்டுதலோடும் palani மனநல காப்பகத்தில் ஆயக்குடி பேரூராட்சி இளைஞரணி மற்றும் மாணவரணி சார்பில் சிறப்பான மதிய உணவை இங்க இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு வழங்கினாங்க. ஸோ இந்த நிகழ்வில் வந்து கலந்துகிட்டதெல்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, palani கிழக்கு ஒன்றிய செயலாளர் கா சுவாமிநாதன் அவர்கள் மற்றும் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் பி மகேந்திரன் அவர்கள், செயலாளர் சின்னத்துரை அவர்கள், ஆயக்குடி பேரூராட்சி தலைவர் மேனகா ஆனந்தன் அவர்கள், துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன் அவர்கள் மற்றும் மாவட்ட பிரதிநிதி மயில்சாமி அவர்கள், ஆயக்குடி பேரூராட்சி பொருளாளர் ஆயை அபீப் மற்றும் திரு பி கார்த்திகேயன் இளைஞரணி அமைப்பாளர் அவர்களும் மற்றும் திரு ப நிஜாமுதீன் அவர்களும் மற்றும் எஸ் சையது இப்ராஹிம் அவர்களும் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் திரு செல்லத்துரை அவர்களும் திரு துரையரசன் அவர்களும் திரு சரவணகாசி அவர்களும் திரு பரந்தாமன் அவர்களும் திரு ராஜா முகமது அவர்களும் மற்றும் திரு மாரிமுத்து அவர்களும் மற்றும் குழந்தைவேல், கண்ணன், தங்கவேல், சஷ்டி கார்த்தி மற்றும் இளைஞரணி மாணவரணி நிர்வாகிகள் தௌபிக், யாசர், அராஃபத் மற்றும் பல கழக உடன்பிறப்புகள் இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு சிறப்பிச்சாங்க. மதியம் சரியாக பன்னெண்டரை மணிக்கு வந்து இந்த சிறப்பு அன்னதானம் வந்து வழங்கப்பட்டதுங்க. சுமார் ஒரு ஐம்பது மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இந்த அன்னதானம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்ல முறையில் இன்னைக்கு சிறப்பான ஒரு அறுசுவை மதிய உணவை வந்து இவங்க ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்ல பிரமாதமாகவே இருந்தது. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. அதை வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ வந்திருந்த கழக உறுப்பினர்கள் அனைவருமே வந்து அவங்க கையால் அங்கிருந்த ம மக்களுக்கு வந்து பரிமாறினாங்க. இவங்க இன்னைக்கு ஸ்பான்சர் பண்ண அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனநல காப்பகத்தில் இருக்கக்கூடிய செல்லமுத்து ட்ரஸ்ட் அவர்களால் ப பராமரிக்கப்படுற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தான். ஸோ பொதுமக்கள் நீங்கள் உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி வந்து நம்ம உணவு அளிக்கணும், இல்லை நீங்கள் வந்து ஏதாவது துணிகள் வந்து கொண்டாந்து கொடுக்கணும், இல்லை ஸ்வெட்டர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் ஸ்பான்சர்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நேரடியாக நீங்கள் இந்த மனநல மனநல காப்பகத்தை வந்து தொடர்பு கொள்ளலாம். மெயின் ரோட்டில், தாராபுரம் ரோட்டில் ராமகிருஷ்ணா ஸ்டாப்லேயே இருக்குது. ஸோ வாங்க, மெயின் ரோட்டில் நான் உங்களுக்கு அந்த போர்டே காமிச்சிருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு நேரில் வந்து கூட நீங்கள் எல்லாருமே வந்து பண்ணலாம். ஸோ இன்றைக்கி இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியில் ஒரு அருமையான சமூக சேவை சார்ந்த ஒரு விஷயம். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான காரியங்கள் செய்கிறத விட இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல உணவை நாம் கொடுக்குறோம் அப்படிங்கும்போது உண்மையிலேயே அது கூடுதலான புண்ணியத்தை கொடுக்கும். எல்லாருக்கும் வந்து சாப்பாடெல்லாம் போட்டதுக்கப்புறம் அவங்க எப்போவுமே டெய்லி ப்ரே பண்ணிட்டு தான் வந்து இங்கே இருக்கவங்கெல்லாம் சாப்பிடுவாங்களாம். ஸோ அந்த சமயத்தில் வந்து இன்றைக்கி பிறந்த நாள் காணும் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை பண்ணிட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஸோ பார்க்குறக்கே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. பிரமாதமான ஒரு விஷயமா இருந்தது. ரொம்ப மனநிறைவான ஒரு நிகழ்ச்சியாகவுமே இருந்தது. இந்த நிகழ்வு வந்து ப்ராப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டு அதுக்கப்புறம் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க.
எல்லாருக்கும் மதிய வணக்கம். இன்னைக்கு நம்ம உங்க மதிய உணவு ஸ்பான்சர்ஸ் பத்தி என்ன காரணத்துக்காகன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு தமிழகத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற தளபதி மு க ஸ்டாலின் அவர்களோட எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள். அவரோட பிறந்த நாளை அவங்க கட்சி தொண்டர்கள், பல்வேறு மாண்புமிகு அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், கழக உறுப்பினர்கள் கொண்டாடுறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆயக்குடி பேரு இளைஞரணி சார்பாக நம்ம ஓங்கு மதிய உணவு ஸ்பான்சர் வச்சிருக்காங்க. அவர் தலைவர் பிறந்த நாளை சந்தோஷமா கொண்டாடுறாங்க. அந்த சந்தோஷத்தை நம்மளோட ஷேர் பண்ணிக்கணுங்கிற ஒரு நல்ல உள்ளத்தோட இந்த ஸ்பான்சர் நமக்கு அழைச்சிருக்காங்க. இந்த நல்ல உள்ளத்தை பாராட்டி ஆயக்குடி இளைஞர் அணி செயலாளர்களும் மற்றும் பல உறுப்பினர்களும் கழக தொண்டர்களும் இன்றைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களோட வாழ்க்கையை சந்தோஷமா அமையணும், எல்லா தெய்வங்களோட அருள் கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு, எல்லாத்துக்கும் மேல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நீடூழி வாழணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அவர் அவர் பேர்ல ஒரு ஹாப்பி பர்த்டே சாங் உற்சாகப்படுத்தி பாடிடலாமா? Happy birthday, happy birthday. உணவை படைத்த இறைவனுக்கு உள்ளன்போடு நன்றி சொல்வோம். சாப்பாடு தயாரித்தவர்களுக்கும் சாப்பாடு பரிமாறியவர்களுக்கும் உள்ளன்போடு நன்றி சொல்வோம். பகுத்துண்டு பள்ளியில் ஓம்புதல் நூலோ சோத்தவற்று எல்லாம் தலை.
இன்றைக்கி நடந்த இந்த அன்னதானத்தில் மதிய உணவு சிறப்பாக எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. அந்த அன்னதானம் வழங்கினதுக்கான ரசீதையும் வாங்கிட்டு இந்த நிகழ்ச்சி வந்து சிறப்பாக இன்றைக்கி நிறைவடைஞ்சதுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல வீடியோக்களை மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.